வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தின் விலையும் வெள்ளியின் விலையும் மீண்டும் சரிந்துள்ளது. தங்கத்தின் விலை ஏற்றத்துக்கு காரணமாக இருந்த உலகச் சந்தையில் தங்கத்தின் விலை மீண்டும் அதிரடியாக சரிந்து ரெண்டாயிரத்து அறுநூத்தி பத்தொன்பது டாலரில் காணப்படுகிறது. இது மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் வரவிருக்கும் வாரத்தில் உள்ளது. அதே வேளையில் இன்றே நமக்கு அதிரடியாக சரிந்து காணப்படுவதால் இதன் தாக்கம் நாளை தெரிவதற்கான வாய்ப்புகள் இல்லை. அதனால் திங்கட்கிழமை சரிவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது. இதனால் அன்று தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை மேலும் இன்று மட்டுமில்லாமல் அன்றும் கடுமையாக சரிவதற்கான வாய்ப்புகளும் சூழலும் அமைந்துள்ளது. இதை பற்றியெல்லாம் முழுமையாக தெரிந்து கொள்ள ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் செய்யும், வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்யும். ஒரு கிராம் வெள்ளியின் விலை நூற்றி ஒரு ரூபாயாக காணப்படுகிறது. இதே வேளையில் ஒரு கிலோ கட்டி வெள்ளியின் விலை என்று பார்த்தால் நமக்கு ஒரு லட்சத்து ஆயிரம் ரூபாயாக காணப்படுகிறது. வெள்ளியின் விலையை பொறுத்தவரை நமக்கு வரவிருக்கும் வாரத்தில் ஒரு லட்சத்து மூன்றாயிரம் ரூபாயிலிருந்து எண்பத்தி ஒன்பதாயிரத்து ஐநூறு என்கிற விலை நிலவரத்தில் இருப்பதற்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் உள்ளது என்று பொருளாதார நிபுணர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். இதே வேளையில் நாம் அடுத்து இருபத்தி நான்கு கிராம் தங்கத்தின் விலையை பார்ப்போம். ஒரு கிராம் நமக்கு ஏழாயிரத்தி எழுநூத்தி நாற்பதாக உள்ளது. நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றாலும் பரவாயில்லை, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்யும். இதே வேளையில் இருபத்தி நான்கு கேரட்டின் எட்டு கிராமின் விலை என்று பார்த்தால் அறுபத்தி ஓராயிரத்து தொள்ளாயிரத்தி இருபதாக காணப்படுகிறது. இதுவும் மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது. இது மேலும் நமக்கு அறுபத்தி ஓராயிரத்தில் இருப்பது அறுபத்தி மூன்றாயிரத்திலிருந்து குறைந்தபட்சமாக ஐம்பத்தி மூன்றாயிரத்தி ஐநூறு என்கிற விலை நிலவரத்தில் இருப்பதற்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் உள்ளது. இதே வேளையில் இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தின் விலையை பார்ப்போம். ஒரு கிராம் ஏழாயிரத்து தொண்ணூற்றி ஐந்தாக காணப்படுகிறது. நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றாலும் பரவாயில்லை, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்யும். எட்டு கிராமின் விலை என்று பார்த்தால் ஐம்பத்தி ஆறாயிரத்து எழுநூத்தி அறுபது ரூபாயாக காணப்படுகிறது. இது மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் என்று பார்த்தால் ஐம்பத்தி ஆறாயிரத்தில் காணப்படுவது ஐம்பத்தி எட்டாயிரத்திலிருந்து ஐம்பதாயிரத்து முன்னூத்தி ஐம்பது என்கிற விலை நிலவரத்தில் இருப்பதற்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் உள்ளது என்று பொருளாதார நிபுணர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். இதே வேளையில் இதை மேலும் ஊக்குவிக்கும் வண்ணம் நமக்கு அமெரிக்க டாலரின் மதிப்பு தொடர்ச்சியாக உயர்ந்து கொண்டே வருகிறது. திடீர் சரிவில் காணப்பட்டது. இந்த வாரத்தில் எண்பத்தி மூணு ரூபாய் நாற்பது பைசாவில் காணப்பட்டது. எண்பத்தி மூணு ரூபாய் நமக்கு எழுபத்தி ஐந்து பைசாவில் காணப்படுவதால் இதுவும் இன்னொரு காரணமாக பார்க்கப்படுகிறது தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை சரிவுக்கு. இதே வேளையில் உலகச் சந்தையில் தங்கத்தின் விலையை பற்றி நாம் இப்பொழுது விரிவாக பார்ப்போம். உலகச் சந்தையில் தங்கத்தின் விலை மீண்டும் நமக்கு சரிந்து ரெண்டாயிரத்தி அறுநூத்தி பத்தொன்பது டாலராக காணப்படுகிறது. இதனால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை வரும் வாரத்தில் சரிவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளன. அதே வேளையில் உலகச் சந்தையில் தங்கத்தின் விலை வருகின்ற வாரத்தில் மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. வருகின்ற வாரத்தை பொறுத்தவரை நமக்கு உலகச் சந்தையில் தங்கத்தின் விலை இருபது டாலரிலிருந்து அதிகபட்சமாக நூற்றி ஐம்பது டாலர் வரை சரிவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இதனால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை சரியப் போகிறது கடுமையாக.